ஹாய், வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள், நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு பெரிய குற்ற வழக்கு. குற்ற வழக்கில் எப்படி அதை சொல்கிறதுன்னா, பிஞ்சிலேயே வெம்பி போயிட்டார். பிஞ்சிலேயே வெம்பினது. அடுத்தது பார்த்திங்கன்னா, தாய் இல்லாத குழந்தை தரதலைம்பாங்க. தாய் இல்லாத குழந்தை தரதலை. தாயும் இழந்தார், தந்தையும் இழந்தார். வயசு இருபத்தெட்டு. தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்தவர் ரியாஸ். வயசு இருபத்தெட்டு. வழக்குகள் அறுபத்தொன்று. வயசு இருபத்தெட்டு, வழக்குகள் அறுபத்தொன்று, அறுபத்தோரு வழக்குகள். கொலை, கொள்ளை, வழிப்பறி, திருட்டு, இதுதான் அவருக்கு வேலையே. எப்படி இருக்கு பாருங்க. அதான் சொன்னேன், பிஞ்சிலேயே வெம்பிட்டார்னு. அப்போது என்ன பண்ணியிருக்கார், முதல்ல வந்து ஒரு ரவுடி கூட்டத்தில் ஜாயின் பண்ணியிருக்கார் ரியாஸ். அப்புறம் அது ஒத்து வராதாமல் தனியாக வந்திருக்கார். தனியாக வந்து பைக் திருட்டு, முதல்ல புல்லட்டெல்லாம் இருக்கு இல்லையா, புல்லட்டை திருடுறது தான் இவருக்கு வேலை. இவர் எங்கே இருக்காருன்னா தெலுங்கானா மாநிலம். தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர். புல்லட்டு திருடுறது தான் வேலை. புல்லட்டை திருடி இது வரைக்கும் வந்து முப்பது புல்லட்டு பக்கம் திருடியிருக்கார். திருடி கொண்டு போய் மகாராஷ்டிராவில் விற்றுருக்கார். திருடவனை கூட விட்டுடலாங்க, அந்த மகாராஷ்டிராவில் வாங்குறான் பாருங்க, அவன் பெருங்குற்றவாளிக்கு குற்றவாளி. ஃபோர் டுவெண்ட்டி, அதை வடிவேல் சொல்கிற மாதிரி ஃபோர் டுவெண்ட்டி நைன் செக்ஷன்லாம் அவனை அரெஸ்ட் பண்ணணும். என்ன பண்ண முடியும்? திருடுறவன் திருட்டு பொருளை வாங்கிறதுக்கு ஆள் இருக்கிறதுனால அவன் திருடுறான். இப்போ நகை திருட்டில் ஈடுபடுறான்னா நகை திருட்டு நகையை வாங்குறதானே ஆள் இருக்கிறதுனால திருடுறான். திருட்டு நகையை வாங்கலாமா? எவ்வளோ பேர் கூட்டுற பொம்பளை கீழே கடந்ததுன்னு நெக்லஸ்ஸு இது இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் கல்யாணத்துக்கு நகை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அதை கொண்டு போய் போலீஸில் ஒப்படைச்சு. தங்கமான மனிதர்கள் இருக்காங்க, அவங்களாம் நினச்சா எடுத்துருக்க கூடாதா? ட்ரெயினில் வச்சுட்டு போனதை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. நிறைய வீடியோ தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அவங்க பாவம், யார் கல்யாணத்துக்கு வச்சுருக்காங்களோ, எதுக்கு சேர்த்து வச்சுருக்காங்களோ, யாருக்கும் அது தெரியாது. கிடைச்ச வரைக்கும் ஏதெல்லாம டபுக்குன்னு அமைக்கிட்டானா என்ன பண்ணுறது? அந்த வேலையை தான் இவன் பண்ணியிருக்கான். புரியுதா? ஏன்னா இந்த திருட்டு பயலோலுக்கு எவ்வளோதான் வந்து ஜெயிலில் கொண்டு போட்டாலும் கை நம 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 நமன்னு அரிக்க மாட்டுக்கு, திருப்பி கொண்டு வந்து திருட தான் போகிறான். அது திருத்த முடியாதா இருக்கு. இந்த பணத்தெல்லாம் வந்து அதான் சொல்கிறேனே, இந்த பைக்கெல்லாம் திருடி மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொடுத்து அதில் வந்த பணத்தில் இந்த ரியாஸ் ரொம்ப உல்லாசமாக வாழ்ந்து வந்திருக்கான். புரியுதா? இவன் மேலே மட்டும் ப்ராப்பரான கேஸ் வந்து நாற்பது வழக்குகள் இருக்குது. இதில் மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் உள்ளே இறங்கியிருக்காங்க. உள்ளே இறங்கி இவனை சோதனை பண்ணி இவனை செக் பண்ணும்போது இவன் பைக் திருடும் போது கரெக்டாக பிடிச்சிட்டாங்க.
பைக்கு திருடும் போது அப்புறம் மத்திய குற்றப்பிரிவு போலீஸாரை வந்து கரெக்டாக இருப்பாங்கல்ல, பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனேவே அந்த மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் பிரமோத், பிடித்தவர் பேர் பிரமோத், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவனை பைக்கில் கூட்டிகிட்டு போயிருக்கார். எங்கே? காவல் நிலையத்துக்கு. ஏன்னா வந்து கேஸுக்கு போகணும்ல. பிடிச்ச உடனே மூணு பேர் வந்து காவல் நிலையத்துக்கு இவனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருக்கார், பைக்கில் கூட்டிகிட்டு போயிருக்காரு காவல் நிலையத்திற்கு. ஒரு இடத்துல வழியில் நிறுத்த சொல்லியிருக்கான், விநாயகா அவென்யூங்கிற இடத்துல நிறுத்த சொல்லியிருக்கான். நிறுத்த சொன்ன உடனே அவர் ஏதோ இயற்கை வாதிக்க இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு நினச்சி நிறுத்திட்டார். நிறுத்துற உடனே இந்த ரியாஸ் என்ன பண்ணிட்டான், மறைச்சி வச்சிருந்த கத்தியால் நெஞ்சில் குத்திட்டான். மறைச்சி வச்சிருந்த கத்தியால் அந்த பிரமோத்தை நெஞ்சில் குத்திட்டான். படுபாவி பையன் எப்படி உருப்படுவான் பாருங்க. ஏற்கனவே இவ்வளோ குற்ற வழக்கு, எது இதோட வந்து மூணு வாட்டி வந்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கான், களியும் தின்றுருக்கான். மூணு வாட்டி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போயிருக்கான். எப்படி பெயிலில் வரான், எப்படி ஜெயிலுக்கு போகிறான், எப்படி பெயிலில் வரான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் போனால் அவரை வந்து பிரமோத்தை நெஞ்சில் குத்திட்டான். அவர் துடி துடித்து அந்த இடத்துலயே இறந்து போயிட்டார். விடுவாங்களா போலீஸு? தனிப்படை அமைச்சு தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. தேடுதல் வேட்டையை ஆரம்பித்த உடனே இவன் வந்து எங்கே இருக்கான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிக்கும்போது தப்பி ஓடி இருக்கான், கால் கையெல்லாம் உடஞ்சிருக்கு. கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் போட்டு ஹாஸ்பிட்டல் பாதுகாப்பு கொடுத்து இவனை வந்து கொண்டு போய் டாக்டர்லாம் செக் பண்ணியிருக்காங்க. அப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்ன உடனே எக்ஸ்ரே ரூமுக்கு போனவன் கான்ஸ்டபிள் இடுப்பில் இந்த துப்பாக்கியை டபுக்குன்னு உருவிட்டான். உருவினோடனே கான்ஸ்டபிளுக்கு ஒன்றுமே புரியல. போலீஸார் தன்னுடைய பாதுகாப்புக்காக இவனை நோக்கி சுட்டதில் இவன் இறந்துட்டான். நினச்சி பாருங்க, இருபத்தெட்டு வயசு, அறுபத்தி ரெண்டு வழக்குகள், மூணு முறை சிறை சென்றிருக்கான். அப்பயும் அடங்கலை. திருட்டு யாரை விட்டுது? களவு மட்டும்தான் தொழில். நிறைய பேர் அப்படிதான் இருக்கான், களவு மட்டும்தான் தொழிலா இருக்கான். இருபத்தெட்டு வயசுல அறுபத்தி ரெண்டு வழக்கு. இப்போ இவனை போலீஸார் என்கவுண்டர் போட்டதில் போலீஸ் குவார்ட்டர்ஸே கொண்டாடுது. தீபாவளி வெடி வெடிச்சு போலீஸ் குவார்ட்டர்ஸே கொண்டாடுது. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி இவர் பணி முடியும் காலம் வரைக்கும் எவ்வளோ சம்பளம் வருமோ அவ்வளோ சம்பளத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். பணி முடியும் வரை எவ்வளோ சம்பளம் வருமோ அவ்வளோ சம்பளத்தையும் கொடுக்குறேன்ட்டாரு. தனியாக ஒரு எட்டு லட்சம் ரூபாய் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் அதெல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவர் குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதை இல்லாமல் மூணு குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு அரசாங்க வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தைக்கு அரசாங்க வேலை, மூணு பேருடைய படிப்பு செலவும் அவரே ஏற்றுக்கிறேன்னு இருக்கார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கேஸு, இவ்வளோ வந்து மூணு வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்கான், களி தின்னு இருக்கான், திரும்பியும் வந்து போலீஸாரை கத்தியால் குத்திருக்கா. திரும்பி எக்ஸ்ரே ரூமுக்கு போனப்ப பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள்லேருந்து அவர் ஒரு துப்பாக்கியை உருவியிருக்கான். பொறுமை எல்லை தாங்காம தான் போலீஸ் என்கவுண்டரில் அவனை போட்டிருக்காங்க.
அதனால் எந்த ஒரு குற்றம் நடந்தாலுமே அதுக்கான தண்டனை அனுபவித்த பிறகாவது அவன் திருந்தணும். திருந்தலைன்னா ஆண்டவனே வந்தாலும் அவனை காப்பாற்ற முடியாதுங்கிறது இது ஒரு உதாரணம். ஓகே, நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணியை எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.